வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு வந்து நம்ம நம்ம மடப்பள்ளியில் ஸ்டாக் பண்ண ரெடிமேட் இட்லி மாவு எப்படி கரைச்சி வைக்க போகிறோன்றதான் காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ இந்த இதில் வந்து நான் பு இட்லி அரிசி, பச்சை அரிசி, உளுந்து, வெந்தயம் இதை வந்து அரைச்சிருக்கோம். போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்குவோம். இது வந்து என்ன மாதிரி வேலைக்கு போகிற ஒர்க்கிங் விமன் அவங்களுக்குலாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா நமக்கு வேண்டிய அளவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடணும். எப்படி இட்லி மாவு அரைச்சி நம்ம புளிக்க வைப்போமோ அதே தான். அதே மாதிரி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டா மறுநாளைக்கு நம்ம இட்லி செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். கர
நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இது ஓவர் நைட் நல்லா பிடிச்சதுக்கப்புறமா நாளைக்கு இட்லி எப்படி வருதுன்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணல, ஒரு சோடா மாவோ எதுவும் நம்ம ஆட் பண்ணல.
நேற்று கரைச்சி வச்ச மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை இட்லி ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, நம்ம ரெடிமேட் இட்லி மாவு. நல்லா மாவை கலந்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நான் கத்தி வச்சு குத்தி பார்த்துருக்கேன், நல்லா வெந்திருக்கு. நல்ல சாஃப்டான இட்லி. தோசை ஒன்று ஊற்றிக்கலாம். இட்லி தோசை ரெண்டுமே நல்லா அருமையாக இருக்குது, ருசியும் நல்லா இருக்குது.